அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இதைசெய்து பாருங்க, பிறகு உங்கள் வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடும். ஆன்மீகப்படி நம்ம சில விஷயங்களை முறைப்படி கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு எல்லா விதத்துலயுமே முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம வந்து அதை சரியா புரிந்து கொள்ளாமையோ இல்ல நமக்கு தெரியாதனாலேயோ பல தவறுகள் பண்ணிட்டு இருப்போம். அதுல சில விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா தெய்வ படங்கள் இல்லாட்டி விக்கிரகங்கள் நம்ம வீட்டுல வைக்கிறப்ப அது அமர்ந்த நிலையில இருக்கிற படங்கள் வைத்து முக்காவாசி நம்ம வழிபடுவோம். ஆனா அமர்ந்த நிலையை விட நின்று இருக்கக்கூடிய கோலத்துல இருக்கக்கூடிய விக்கிரகங்களா இருந்தாலும் சரி, போட்டோவா இருந்தாலும் சரி, அதை நம்ம வணங்கும் போது அதற்கு சக்தி இன்னும் அதிகம் அப்படின்னு ஐதீகம் குறிப்பிடுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு முருகர், வெங்கடாச்சலபதி, மகாலட்சுமி இவங்கெல்லாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய மாதிரியான படங்கள் இல்லாட்டி சிலைகள் வீட்டுல வைத்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா பலன் விரைவிலே காணலாம். சில பேருக்கு பலன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைத்தாலுமே நீங்க அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. காரணம், பலன் சில பேருக்கு தாமதமா கிடைத்தாலும் அதுல நிச்சயமா வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அனுபவபூர்வமா உண்மையான ஒரு விஷயமாவே இருக்கும். அதனால இதை அனைவருமே பயன்படுத்திக்கோங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா குங்குமம் நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி இல்ல கோவில்கள்ல இருந்தாலும் சரி, குங்குமம் உங்க நெற்றியில வைக்கும் போது உங்களுடைய வலது கையில இருக்கக்கூடிய மோதிர விரலால எடுத்து வைக்கணும். விபூதியும் சரி குங்குமமும் சரி, பெண்கள் குங்குமம் வைப்பாங்க. அதனால பெண்களுக்கு தான் இது மிகவும் முக்கியமான ஒன்றாவே இருக்கும். அதுவும் திருமணமான பெண்கள் அவங்களோட நெற்றி பொட்டுல வைக்கிறப்ப இந்த விஷயத்துல மட்டும் தவறு செய்திடவே செஞ்சிடாதீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கெடுதல் கொடுக்கும். மற்றும் ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். கோவில்ல தீப ஆராதனை காட்டும் போது நம்ம அந்த டைம்ல கண்களை மூடி வேண்டக்கூடாது. அந்த நேரத்துல நம்ம விக்கிரகத்தை பார்க்கணும். அப்படி பண்ணும்போது நமக்கு அதற்கான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். கற்பூர ஆராய்ச்சி கருவறையில காட்டும் போது அங்க இருக்கக்கூடிய காந்த சக்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கண்கள் வழியா நமக்கு அது வர மாதிரி இருக்கும். அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். அதனால இதையும் சரியா செஞ்சுக்கோங்க. அப்புறம் சில பேர் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு இருக்கிறோம், ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு அசைவ உணவு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பா சாப்பிடவே கூடாது. அப்புறம் இறுதி சடங்குக்கு போகும்போதும் ருத்ராட்சத்தை கழட்டி வச்சுட்டு தான் போகணும். சில பேர் ருத்ராட்சத்துக்கு தீட்டு கிடையாது, சிவன் வந்து பாத்தீங்கன்னா சுடுகாட்டுலதான் இருக்காரு, அப்படி இருக்கிறப்ப ருத்ராட்சம் நாங்க வந்து ஏன் போடக்கூடாது? கண்டிப்பா அது தவறான கருத்துங்க. சிவனும் நம்மளும் ஒண்ணு கிடையாது. அடுத்தது சிவன் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே திறந்தவர். அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் எதுலையுமே பற்று இல்லாத ஒருத்தராக இருக்காரு. நம்ம அந்த மாதிரி கிடையாது. நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலுமே பற்று இருக்கு, ஆசை இருக்கு. நமக்கு நம்ம குடும்பம் ரொம்ப முக்கியம். நம்ம பற்று இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம எப்பயுமே அடுத்த நம்மள ஒரு ஆசையான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வாழ்க்கைக்கோ சிவனை நம்ம ஒப்பிடுறது ரொம்ப ரொம்ப தப்பு. மற்றும் ருத்ராட்சத்துக்கு தீட்டு இருக்கு, அதை மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.